அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, திலகம், அதாவது நம்ம நெத்தியில் வைக்கிறதுக்கும் சரி, வாசல் நிலவில் வைக்கிறதுக்கும் சரி பயன்படுத்தக்கூடிய திலக பொடி, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான ஒரு இதுதான், மெத்தேடு தான். ஆனால் இது அதிகமாக யாரும் அந்த அளவுக்கு செய்கிறதில்ல. ஒரு சிலர் செஞ்சு பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அதிகமாக பலர் இந்த கடையில் தான் வாங்குற மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதுவும் சரி, அந்த தீர்த்த பொடின்னு சொல்லுவோம்ல, அதுவும் சரி, இந்த இரண்டுமே கடையில் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம் அதிகமாக. இதை நம்ம எளிமையாக நம்மளே வீட்டில் செஞ்சு நமக்காகவும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்ன பாக்ஸ்லேயோ இல்லை சின்ன சின்ன பேக்கெட்லேயோ போட்டு நீங்கள் இதை சேல்ஸுக்கும் கொண்டு போகலாம். இதில் ரெண்டு மெத்தேட் இருக்குது. லோ குவாலிட்டி இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டி ஒன்று இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம பெஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னா, வெட்டிவேர். நீங்கள் வெட்டிவேர் இந்த மாதிரி எடுத்து சிறுசாக கட் பண்ணிவிட்டு நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரெடிமேடாகவே நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு ஹோல்சேலில் நீங்கள் வாங்கிக்கலாம். வெட்டிவேர் பவுடரே நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை 1 கிலோ 2 கிலோ அளவில் வெட்டி வேரை நீங்களே மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டாலும் ஓகே. அது உங்களோட சூழலை பொறுத்து நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணிக்கலாம். நான் நார்மல் மிக்சி வீட்டில் இருக்கிற மிக்சியில் பவுடர் பண்ணுறதுக்காக போகிறேன். அதனால் ரொம்ப நைஸ் பவுடர் ஆகாது. நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறது தான் ரொம்ப நல்லது. சரிங்களா? அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அரைப்பட்டு பாதி இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை நம்ம சலிச்சு எடுத்துக்குவோம். இதில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். நீங்கள் பவுடர் நல்லா மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இந்த வேலை இருக்காது. இல்லை ரெடிமேடாகவும் நீங்கள் பவுடராக வாங்கிக்கலாம். நல்லா நைஸாக கொஞ்சம் ஒன்றுக்கு 2 முறை கூட சலிச்சுக்கலாம்.
இந்த மேலால இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. நீங்கள் சாம்பிராணி போடுறீங்களா, அப்போ நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பொடி திலகத்துக்கு மட்டும் இல்லை, நிலவு வாசலுக்கு மட்டும் இல்லை, குலதெய்வத்துக்காக நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அப்பவும் நீங்கள் வச்சுட்டு போகலாம். குழந்தைக ஒரு 10-12 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க காரணமே இல்லாமல் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஹெல்த்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் டாக்டர்கிட்ட போனால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த பவுடரை போட்டு குளிக்கிற நேரத்தில் அந்த தண்ணியில் போட்டு குளிக்க வைக்கலாம். இதை வச்சு அவங்களுக்கு சாம்பிராணி புகையும் போடலாம். சரிங்களா? அந்த மாதிரியும் பண்ணலாம். தொழில் நமக்கு டல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு இதை நம்ம சாம்பிராணி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம சளிச்சு எடுத்துக்கிட்டோம், நைஸாக இருக்குது. இந்த வெட்டிவேர் பவுடர் 20 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். வெட்டிவேர் பவுடர் 20 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். மறுபடியும் நான் மிக்சியில் போடுறேன். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். கிராம்பு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம். பச்சை கற்பூரம் ஓகேங்களா 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம். சுத்த சந்தனம் 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 10 கிராமும் போடலாம். இது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் 5 கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு சில சந்தனம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறத நம்ம வாங்குவோம். இது வாங்காதீங்க. அதாவது இந்த பொடி தயாரிக்கிறதுக்கு இதை பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இது கொஞ்சம் விலை அதிகம், சுத்தமாக இருக்கும். இது விலை குறைவாக இருக்கும். அதே சமயத்தில் நிறையா இதாக இருக்கும். வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். 5 கிராம் அளவுக்கு நம்ம போட்டுக்குவோம். போட்டுட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடறோம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள்.
இப்போ இந்த பொடி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு வெயிட் பார்த்துட்டு அதே அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் பவுடர் நம்ம சேர்த்திக்குவோம். கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கஸ்தூரி மஞ்சளாக வாங்கி அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா ஹோல்சேலாக பவுடராக வாங்கிக்கோங்க. இந்த 50 கிராம் 100 கிராம்லாம் வாங்கினீங்கன்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. வியாபாரத்துக்காக நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறதுக்காக நான் சொல்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் சேர்த்தையிலையும் கூட நீங்கள் சந்தனத்தை சேர்த்திக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். சரிபாதி அளவுக்கு நான் கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேன். நீங்கள் இன்னும் சரிபாதி அளவுக்கு, உதாரணத்துக்கு நம்ம எல்லாம் அரைச்சி வச்சதெல்லாம் இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெட்டிவேர் 20 கிராம் போட்டிருக்கோம், சந்தனம் 5 கிராம் போட்டிருக்கோம், இப்போ 25 கிராம், ஏலக்காய் 10 கிராம் போட்டிருக்கோம், 35 கிராம், பச்சை கற்பூரம் 10 கிராம் போட்டிருக்கோம், 45 கிராம், கிராம்பு 10 கிராம் அளவுக்கு போட்டிருக்கோம், 55 கிராம், கிட்டத்தட்ட 50 கிராம் அளவுக்கு நம்ம 50லேருந்து 55 கிராம் அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். சரிபாதி அளவுக்கு நான் 50 கிராம் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்திருக்கேன். நீங்க அதுக்கு பதிலாக 100 கிராம் அளவுக்கு கூட போடலாம். 100 கிராம் அளவுக்கு போட்டீங்கன்னா இன்னும் நல்லா டார்க்கா கஸ்தூரி மஞ்சள் நிறத்துல உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இதை நீங்க திலகத்துக்காக மட்டும் இல்லை, திருஷ்டிக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். திருஷ்டி சாம்பிராணி போடையில இந்த கப் சாம்பிராணி எம்டி கப் இருக்கு பார்த்தீங்களா, அதோட இதை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நீங்க பஞ்சகவ்ய கப்போ இல்லை நார்மலான ஒரு கப்போ இது பண்ணையில அதை நீங்க இது பண்ணலையும் கூட அதுக்காகவும் கூட நீங்க இதை கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, 1 கிலோ அளவுக்கு பால் சாம்பிராணிக்கு இது மொத்தமாகவே தயார் பண்ண 100 கிராம் அளவுக்கு பவுடர் போடலாம். 100 கிராம் அளவுக்கு போட்டீங்கன்னா நல்ல ஒரு வாசனையா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வாசனை தூக்கலா வேணும்னா நீங்க 20 கிராம் அளவு 200 கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். 200 கிராம் அளவுக்கு நீங்க போட்டீங்கன்னா உங்களுடைய விற்பனை விலையை நீங்க அதிகமாக வைக்க வேண்டியது வரும். ஓகேங்களா? ஒரு பட்ஜெட்டுக்குள்ள நல்ல ஒரு பொருளை நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு பால் சாம்பிராணிக்கு நீங்க 100 கிராம் அளவுக்கு இந்த பவுடர் போட்டுக்கலாம். இதை நீங்க திருஷ்டிக்காகவும் இது பண்ணலாம். மெயினா குழந்தைகளுக்கு அந்த ஏடு சமயத்துல சில குழந்தைங்க பால் குடிக்கிற குழந்தைங்க, இந்த ஒரு 9 மாசத்துக்குள்ள இருக்கிற குழந்தைங்க ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த பொடியை வச்சு சாம்பிராணி தூபம் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தூபம் போட்டு பக்கத்துல அந்த சுவாசம், அந்த காற்று மட்டும் அவங்களுக்கு போற மாதிரி சாம்பிராணி இது போட்டு விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா பெண் குழந்தைங்க குளிச்ச உடனே, தலைக்கெல்லாம் குளிச்ச உடனே இந்த இதை வச்சு நீங்க ஒரு 3 வயசு ஒரு 5 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு தலைக்கு குளிச்ச உடனே இதை நீங்க சாம்பிராணி தான் அவங்களுக்கு தலைக்கு புகை போட்டாச்சுன்னா ஜலதோஷ பிரச்சனையும் வராது, அவங்களுக்கு ஏடு சம்பந்தமான பிரச்சனையும் திருஷ்டி பிரச்சனையும் வராது. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதை நம்ம எப்படி பேக் பண்ணலாங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இது எப்படி நம்ம பேக் பண்ணலாம், எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வெயிட் எதுவும் நான் போடல, சும்மா நான் அப்படியே பேக் பண்றேன். ஓகேங்களா? உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நீங்க சேல்ஸு கொண்டு போகையில வெயிட் அளவு வச்சு தான் நீங்க கொண்டு போகணும். இதை அப்படியே தொடச்சிரு. அதாவது திலக போட்டாவோ, குலதெய்வத்துக்கு உண்டான திலக போட்டாவோ, இல்லை வாசலுக்கு உண்டான திலக போட்டாவோ நீங்கள் கொண்டு போறீங்கன்னா இந்த மாதிரி சின்ன பேக்கிங்கில் 10 கிராம் 20 கிராம் அளவுக்கு பேக்கிங்கில் நீங்கள் கொண்டு போகலாம். சாம்பிராணி அது இருக்கட்டும், அது வேற ஒரு இது நான் சொல்லிக்கிறேன். சாம்பிராணி பொடியாக நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா, தூப பொடியாக நம்ம கொண்டு போகிறோம்னா இந்த மாதிரி 50 கிராம் அல்லது 100 கிராம் அளவுக்கு நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா பால் சாம்பிராணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் பேக்கிங் கொண்டு போய்க்கலாம். பாக்கெட்டில் நீங்கள் போடுறா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பாக்கெட்டில் போட்டு சீல் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பாட்டில் நீங்கள் ஸ்டார்டிங்கில் கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு செலவு பாட்டிலுக்குன்னு இதாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கப் சாம்பிராணி ஏற்றிட்டோம்னா அதில் நம்ம இந்த பொடியை டைரெக்டாகவும் போடலாம். குழந்தைகளுக்கு போடையில டைரெக்டாகவே நம்ம ஏற்றலாம். இந்த திருஷ்டிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் உங்களுக்கு ரொம்ப டல்லாக இருக்குதுன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்துல இருந்து 2 வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு 15 நாளே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைகளுக்கு திருஷ்டியும் கழியறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இதை திலக பொட்டா பயன்படுத்துறோம் அப்படின்னா எப்படி பயன்படுத்தலாம்னா, இதுல கொஞ்சமா இந்த அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். ஓகேங்களா? தண்ணி இல்லைன்னா பன்னீர் ஊத்திக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமா நம்ம எடுத்துக்கிட்டு அளவா தண்ணி விட்டுக்கலாம். குழச்சிட்டு நம்ம வாசலுக்கோ இல்லை நிலவுக்கு வைக்கிறதுக்கும் சரி, நமக்கு வைக்கிறதுக்கும் சரி தாராளமாக நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? அரோமா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இயற்கையான வாசனை பொருட்கள் அனைத்துமே நம்ம போட்டிருக்கோம். எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே நம்ம போடல.
ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம், இந்த மாதிரி திலகமாகவும் பயன்படுத்தலாம். இதோட நீங்கள் சாம்பிராணி பவுடர், பால் சாம்பிராணி, நயம் சாம்பிராணியும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு சிலர் மூலிகை சாம்பிராணி நீங்கள் செஞ்சு சேல்ஸ் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னா அதோட இதையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் 1 கிலோ அளவுக்கு நீங்கள் 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து எது சம்பந்தமான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.